கிராமங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பனை மரத்து வெல்லமும் தென்னை மரத்து வெல்லமும் வாங்கி ஒரு பெரிய மண் சட்டியில் அடுக்கி வச்சுக்குவாங்க. இது அந்த உள்ளூருக்குள்ளே எங்கேயாவது பனை மரத்து வெல்லமோ இல்லை தென்னை மரத்து வெல்லமோ அச்சு ஊற்றிட்டு இருந்தாங்கன்னா சொல்லி வாங்கிட்டு வந்து வச்சுக்குவாங்க. அப்படி கிடைக்கலன்னா ஊர் சந்தைன்னு இருக்கும். ஊர் சந்தை ஏதாவது வாரத்தில் ஒரு நாள் ஊர் சந்தை கூடும். அந்த சந்தையில் போய் வாங்கிட்டு வந்து ஸ்டாக் வச்சுக்குவாங்க. வெளியூரில் இருந்த உ உறவினர்கள்லாம் கிராமத்துக்கு போனால் அவங்க என்ன செய்வாங்க, காலையில் காப்பிக்கு ரெண்டு வெல்லம் எடுத்து போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு காப்பி வச்சு கொடுப்பாங்க. அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே டீ தூளோ காப்பி தூளோ போட்டு குடிக்கிறதுக்கு பதிலாக அங்கே அப்படி தருவாங்க. அது வாங்கி குடிக்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அநேகமாக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாத்துக்குமே இந்த பனை வெல்லமும் தென்னை மரத்து வெல்லமும் போட்டு தான் காப்பி வச்சு கொடுப்பாங்க. இல்லை ஏதாவது பலகாரம் செய்கிறதா இருந்தாலும் செய்வாங்க. எல்லாமே இந்த பனை வெல்லம் வச்சு தான் எல்லாமே செய்வாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த குழந்த பிறந்த அந்த காலத்துலலாம் ஆஸ்பத்திரிக்கு போ கூட்டிகிட்டு போனதில்லை. பிரசவம் குழந்த பிறக்கிற நேரத்தில் எல்லாம் வீட்டிலையே தான் குழந்த பிறக்கும். அப்படி குழந்த பிறந்த பொம்பளைங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க குழந்த பிறந்த பொம்பளைங்களுக்கு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பனை மரத்து வெல்லத்தை ஒன்றோ ரெண்டு வெல்லம் போட்டு நல்லா அதை வந்து பவுட்ரு மாதிரி பண்ணி அவங்க சாப்பிடக்கூடிய காரம், அதாவது சுக்கு கொஞ்சம் வெள்ளைப்பூண்டு இதை ரெண்டும் தட்டி போட்டு அவங்க எந்த அளவுக்கு காரம் சாப்பிட்றாங்களோ அந்த அளவுக்கு அதை கொடுப்பாங்க. அந்த வெறும் வயிற்றுல, அந்த குழந்த பிறந்த வயிற்றுல இவங்க இந்த சாப்பிட்டா அந்த வயிற்றுக்குள்ளே இருக்க அழுக்கெல்லாம் வெளியே வந்துடும்னு சாப்பிடுவாங்க. ஆனால் இப்போ அப்படி சாப்பிடணுமா என்னன்னு தெரியாது. அந்த காலத்தில் நடந்த விஷயந்தான் சொல்கிறேன். இப்போ அந்த மாதிரி சாப்பிடணுமா சாப்பிடக்கூடாதா அதெல்லாம் என்ன தெரியாது. அந்த காலத்தில் அப்படி கொடுத்துருங்க. ஏன்னா வயிற்றுக்குள்ளே இருக்கிற அத்தனை அழுக்கு, அந்த குழந்தை இருந்த அந்த கர்ப்பப்பையில் இருக்கிற அத்தனை அழுக்கும் வெளியே வந்துடும் அப்படின்ற ஒரு இதில் வந்து அந்த காலத்தில் அப்படி கொடுத்துருக்காங்க. அதேமாரி அந்த பொம்பளைங்க அதை சாப்பிட்டு ரெண்டு மூணு நாளையிலே அவங்க வந்து நார்மலாக அவங்க வேலையும் பார்த்துக்குவாங்க. ஒரு வாரத்துலேயே வந்து வீட்டு வேலையும் பார்த்துக்குவாங்க வீட்டு வேலையும் பார்த்துக்குவாங்க. இது இப்படி தான் அந்த காலத்தில் இந்த பனை மரத்து வெல்லம் அவ்வளோ உயிர் கொடுத்துருக்குது கர்ப்பிணி பொம்பளைங்களுக்கு.